கல்லூரியில போய் பேசுறாங்க துரைமுருகன் மாதிரி மூத்த அமைச்சர் பேசும்போது கூட என்ன சொல்றாரு, நாங்க இப்ப கல்லூரி மாணவிகள்கிட்ட உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வரும், நல்லா ஊர் சுத்தலாம், யார்கிட்ட வேணாலும் ஃபோன் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடம் வரைக்குமே பெண்களை என்ன நினைக்கிறாங்க? பெண்கள்லாம் யார்கிட்டயாவது பேசிட்டு இருக்கவங்க, பெண்கள்லாம் ஊர் சுத்துறவங்க. அதை விட அவர் அவரோட பையன் கதிரானந்த் அவர்கள் ஆயிரம் ரூபாய் பணம் வந்துட்டாமா, பல பலன்னு இருக்கீங்க, பவுடர் போட்டுக்கிறீங்களா அப்படின்னு கேட்கறது. இப்ப நாம திருப்பி கேட்டா அந்த பெண்கள் விளிம்பு நிலையில இருக்க பெண்கள் வாக்கு சேகரிக்க வரும்போது நீங்க வந்து ஏதோ பேசுறீங்கன்ட்டு கூட்டத்தை கூட்டியிருக்கீங்க. அந்த இடத்துல அவர்கள் மனம் புண்படும் வகையில ஆயிரம் ரூபாய் வந்துச்சா பவுடர் அடிச்சுட்டு இருக்கீங்களான்னு கேட்டா அப்ப நாம திருப்பி கேட்கலாமா? அவங்க வீட்டு பெண்களை பற்றி இந்த பெண்கள் பேச முடியுமா? இவர்கள் வீட்டு ஆண்கள் பேச முடியுமா? அப்ப உங்க வீட்டு பெண்களுக்கு ஒரு ஒரு மாதிரியான ஒரு நிலை, விளிம்பு நிலையில ஏழ்மையான நிலையில இருக்காங்கன்னா அந்த பெண்களை நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்களா? நீ பவுடர் போட்டிருக்க, நல்லா இருக்க, அழகா இருக்க, பளபளன்னு இருக்கன்னு அடுத்தவங்க வீட்டு மனைவியை பத்தி பேசுறதுக்கு என்ன, எப்படி பேசுவார் அவரு? அப்ப திமுகவுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொருத்தருக்குமே அவங்களோட டிஎன்ஏலயே இருக்கிற மாதிரி தர அந்த பேச்சாளர்களை விடுங்கங்க, அந்த சாதிக்கா அவ அவரு அப்புறம் ஒருத்தர் பேசிக்கிட்டே இருப்பாரு சிவாஜி, அந்த மாதிரி பேச்சாளர்கள்லாம் விடுங்க. அவங்கெல்லாம் இது மாதிரி அசிங்கமா பேசுறது மட்டும்தான் அவர்களுடைய தகுதியா வச்சிருக்காங்க. இப்ப நடிகை குறித்து பேசும்போது தவறான வார்த்தைகளை பேசுனது இதெல்லாம் நடந்திருக்கு. இவர்களையெல்லாம் விட்டுருங்க. இங்க நீங்க அமைச்சரா இருக்கவங்க, மூத்த அமைச்சர், மூத்த அமைச்சரோட மகன் எம்பியா இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பேசும்போது அவங்க என்ன கம்பேர் பண்ண முடியாது. இவங்களே இப்படி இருக்காங்கன்னா அவர்கள் பேசுறதுல என்ன தப்பு இருக்கு? உதயநிதி அவர்கள் கூட தான் பேசினாரு. ஒரு எல்லா இடத்துலையுமே பெண்கள் குறித்து பேசினாலே அவர்களுக்கு ஞாபகம் வர்றது ஒரு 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 காம பொருளாகத்தான் பெண்களை பாக்குறாங்க.